ஹாய் ஆல், இன்றைக்கி நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி மணத்தக்காளி எப்பயும் போல் மணத்தக்காளி கீரை பொரியலுக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ரசத்துக்கு புளி ஊற வச்சுருந்தேன். இது காய் வந்து என்ன போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சேன் அப்படின்னா, காய் சாம்பார் மாதிரி வைக்காமல் கேரட்டை நல்லா துருவி சாம்பாரில் பருப்பில் போட்டு கேரட்டும் பருப்பும் போட்டால் கூட்டு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி செஞ்சேன். இதையே என்னோடய பையன் காலையில் தோசைக்கு சாப்பிட்டு மதியானம் லஞ்சுக்கும் தோசையே எடுத்துகிட்டு போயிட்டான். சாதம் வெந்துட்டுருக்கு. மோஸ்ட்லி என்னோடய பையன் சாதம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டே போக மாட்டான். அவனுக்கு வந்து இது ஒரு பழக்கமாயிருச்சு. ஏன்னா லஞ்சு பேக் வந்து தூக்கணும், சாதம் குழம்பு பொரியல் அப்படின்னா. அதனால் லஞ்ச் பேக்கே அவனுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் கொடுக்கணும். அதனால் ச தோசை ஊற்றி ஒரு சின்ன பாக்ஸில் குழம்பு ஊற்றி நான் கொடுத்துருவேன். சப்பாத்தி செஞ்சாலும் அப்படி தான், இட்லி செஞ்சாலும் அப்படி தான். இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் மட்டும்தான் கா காலையிலைக்கும் மதியானத்துக்கும் அவன் எடுத்துகிட்டு போவான். இன்றைக்கி காலையில் என்னென்னா தோசையும் இந்த கூட்டு கேரட்டும் பருப்பும் போட்ட கூட்டு, மணத்தக்காளி பொரியல், மோர், சாதம், இதுதான் இன்றைக்கி ரசம் வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு. என்னோட இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் நான் என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் எனக்கு வந்து சொல்லுங்கள், ஓகே இந்த மாதிரி வீடியோஸ் நல்லாயிருக்கு அப்படின்னாலும் சொல்லுங்கள். இல்லை வேறு மாதிரி ஏதாவது வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். என்னோடய டெய்லி ரொட்டீனை பற்றி நான் வீடியோஸ் வந்து போடுறேன். வேறு வேறு நான் அவ்வளோதான், எல்லாம் சமைச்சு முடித்தாச்சு, ரெடியாகி ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இந்த Jeniyin Ulagam நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.